ஒரு நாள் புத்தர் தன்னோட சீடர்களோட பேசிக்கிட்டே ஒரு சின்ன கிராமத்து வழியா நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ யதார்த்தமா ஒரு ஆள் அவரோட பயணம் பண்ணியிருக்காரு. ஆனா அவருக்கு புத்தரை பார்த்தோன்னா கடுமையான கோபம் வந்துருச்சு. அவரை திடீர்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நீ ஒரு பொய் பேசுறவன், நீ சொல்ற போதனை எல்லாமே பொய், நீ ஒரு அயோக்கியன், அந்த மாதிரி ஒரு தகாத வார்த்தைகள்ல திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா அந்த ஆளு எவ்வளவு திட்டினாலும் புத்தர் ஒரு வார்த்தை கூட பேசலையாம். கோபத்துல கொந்தளிச்சுக்கிட்டு இருக்க இடத்துல கூட புத்தர் அமைதியா நின்னாராம். அவரோட முகத்துல ஒரு சின்ன மாற்றம் கூட கிடையாது. அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு புத்தர் கேட்டாராம், நான் உனக்கு ஒரு பரிசு கொடுக்குறேன், ஆனா அதை நீ வாங்க மறுத்துட்டீன்னா அது யார்கிட்ட இருக்கும்னு. அந்த மனுஷன் கொஞ்சம் குழம்பிக்கிட்டே யோசிச்சு பதில் சொன்னாராம், அது கொடுத்தவன்ட்டு தான் இருக்கும் அப்படின்னு. அதுக்கு புத்தர் சிரிச்சுட்டே சொன்னாராம், அதே மாதிரிதான் நீ கொடுத்த கோபத்தையோ நீ கோபத்துல விட்ட வார்த்தைகளையோ நான் எதையுமே எடுத்துக்கல, அது உன்கிட்டே இருக்கட்டும்னு. இதுதான் அவ்வளவு நேரம் கொந்தளிச்சு தகாத வார்த்தைகளை விட்டு அந்த மனுஷனுக்கு பேச வாயில வார்த்தையே வரலையாம். கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு புத்தர்கிட்ட போய் கையேந்தி என்னை மன்னிச்சிருங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னாராம். இவருக்கு மட்டும் இல்ல, நம்மள பல பேர் நினைக்கிறோம் கோபத்தை கோபத்தாலதான் வெல்ல முடியும், வார்த்தைகளை வார்த்தைகளாலதான் வெல்ல முடியும்னு. அது அப்படி கிடையாது, அமைதியாலையும் அடக்க முடியும்னு காட்டியிருக்காரு புத்தர். ஜோதியக்கா ரொம்ப நன்றி, உங்களாலதான் புத்தரை பத்தின அற்புதமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடிஞ்சது. மேலும் நிறைய கதைகளை தெரிஞ்சுக்க StoryHub tamizh மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அனைவருக்கும் வணக்கம்.